ஒருவர் பத்தாவோம், பத்து நூறாவோம், பகைவர் நடுங்கும் படையாவோம். படையை பெருக்கு, தடையை நொறுக்கு, இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு. விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. இங்கே விதைத்தவனும் விழித்துக் கொண்டிருக்கிறான், விதைகளும் விழித்துக் கொண்டிருக்கிறது. சீமானை வீழ்த்தலான்னு சொல்லி நீங்க அவதூறு ஆபாசம் பரப்பிட்டு இருந்தீங்க. அந்த ஒரு சீமான் முப்பத்தாறு லட்சம் சீமானா மாறி நிற்கிறோம். அறிவார்ந்த தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். குறள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. விளக்கம்: உலகத்து உயிர்கள் யாவும் வானிலிருந்து பொழிகின்ற மழையை எதிர்நோக்கி வாழ்கின்றன. குடிமக்கள் அனைவரும் அரசினரின் நேர்மை எனும் செங்கோன்மை தவறாத நல்லாட்சியை எதிர்நோக்கி வாழ்கின்றன. அறிவார்ந்த எனது சொந்தங்களே, இந்த திராவிட ஆட்சிகள் கடந்த அறுபது எழுபது ஆண்டுகளாக நம்மளை ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்களே, நம்ம நாட்டில் ஏதாவது ஒரு நல்லாட்சி கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? ஒரு வரலாறு நான் சொல்கிறேன் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர் ராஜாஜி. அதற்கப்புறம் வந்த காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை கடந்த ஒன்பது ஆண்டுகளில் பதிமூணாயிரம் பள்ளிக்கூடங்களுக்கு மேலே கட்டியிருக்காரு. ஒரு ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம்னு பதிமூணாயிரம் பள்ளிக்கூடங்களை கட்டியிருக்காரு. அதற்கப்புறம் முப்பத்தி மூணு அணைகளுக்கு மேலே கட்டியிருக்காரு ஐயா காமராஜர். அதற்கு அடுத்து வந்த அறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் வர்றாரு. எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்த கருணாநிதி, ஜெயலலிதா, ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் கடந்த அறுபது ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் கடன் தொகை அஞ்சு லட்சம் கோடியாக இருந்தது. இப்போ தற்போது இந்த நாலரை வருஷத்தில் ஒம்பது லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் கோடியாக உயர்ந்திருக்குது. அறுபது வருஷம் திராவிட கட்சிகள் வாங்கின கடனை இந்த திராவிட மாடல் அரசு இந்த நாலரை வருஷத்தில் ஒம்பது லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் கோடியாக உயர்த்தி இருக்குது. இதை நான் சொல்ல கிடையாது. அஞ்சு லட்சம் கோடி கடன் இருக்குன்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் பரப்புரையின் போது மேடையில் பேசுகிறாரு. எடப்பாடி அவருடைய ஆட்சி ஒரு நிர்வாக திறனற்ற முதுகெலும்பற்ற ஒரு அடிமை ஆட்சின்னு சொல்லி விமர்சனம் பண்ணி மே ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சியை பிடிக்கிறாரு. அதற்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் ஒம்பது லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காருன்னு சொல்லி தமிழ்நாட்டின் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிக்கிறார். இந்த ஒம்பது லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் கோடியை நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தொகை ஒம்பது எட்டு கோடி மக்களோட வகுத்து பார்த்தோம்னா நம்ம ஒவ்வொருத்தர் மேலேயும் ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கடன் இருக்கு. ஒரு நாளைக்கு நூற்றி எழுபத்தொரு கோடி வட்டி கட்டுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டு. அப்போ நம்ம நாடு முன்னேறுமா சொல்லுங்க?
நம்ம நாட்டு இளைஞர்கள் நம்ம சமூகத்தில் நடக்கிற பிரச்சனையை எதையுமே இப்போ அவங்க பொருட்படுத்துறது கிடையாது.
நானே ரெண்டு வார்த்தை பேசிட்டு வரேன்.
நம்ம நாட்டு இளைஞர்கள் சமூக பொறுப்புணர்வையும் அரசியல் விழிப்புணர்வும் விட்டு ரொம்ப தூரம் விலகி போயிட்டாங்க.
அடுத்து அந்த மாநில ஒருங்கிணைப்பாளர்
அதற்கு காரணம் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ஆண்ட கழக ஆட்சியாளர்கள் தான்.
அவ்வளோதானே?
திராவிட ஆட்சியாளர்கள் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டு மக்களுடைய போர் குணத்தையும் புரட்சியையும் இயக்கத்தையும் பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்தாங்க. அதற்கப்புறம் அவங்க தெளிவாக இருந்தாங்க. இதற்கப்புறம் வர தலைமுறைகள் வரலாற்றில் அரசியல் என்ற ஒரு அறிவை இருக்கக்கூடாதுன்றதுக்காக மக்களை வந்து அரசியல் விழிப்புணர்வு இல்லாமல் திரை மோகத்திலையும் சினிமா கவர்ச்சியிலையும் போதைக்கும் இலவசத்துக்கும் அடிமையாக்கி வச்சுருக்காங்க. ஒரு ஆணி வளைஞ்சிருச்சுன்னா அந்த ஆணியை சுவற்றில் அடிக்க முடியுமா? வளைந்த ஆணியை சுவற்றில் அடிக்க முடியுமா? எந்த ஆணியை சுவற்றில் அடிக்க முடியும்? எந்த ஆணி நேராக நிற்கிறதோ அந்த ஆணியை தான் சுவற்றில் அடிக்க முடியும். அது போலதான் நாம் தமிழர் கட்சியும் நாம் சற்றும் தளர்வின்றி வளைவின்றி சமரசமின்றி களத்தில் நிற்பதால் தான் எல்லா சுத்தியிலும் நம்மளை அடிக்குது. அண்ணன் சீமான எல்லா கட்சிக்காரனும் விமர்சனம் பண்றானுங்களே, எதனால விமர்சனம் பண்றாங்க? நம்ம என்ன அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆட்சியில இருந்து ஊழல் பண்ணோமா, இல்லை லஞ்சம் வாங்கினோமா, கொள்ளை அடிச்சோமா, கொலை பண்ணோமா, என்ன பண்ணோம்? நம்ம நேர்மைன்ற ஒரே ஒற்றை சொல்லுனால நம்ம சத்தியத்தின் பக்கம் நிற்கிறதுனால தான் நம்மளை எல்லா கட்சிக்காரனும் நம்மளை விமர்சனம் பண்றானுங்க, அவதூறுகளை பரப்புறானுங்க. தன் வீட்டு கூரை எரியாத வரை எவனும் இங்கே தண்ணி கொண்டு வர தயாரா இல்லை. தன் வீட்டு கூரை எரியாத வரை யாரும் இங்கே தண்ணி கொண்டு வரதுக்கு தயாரா இல்லை. மூணாவது வீடு தானே எரியுதுன்னு தன் வீட்டு கதவை சாத்திக்கிட்டு படுக்க போயிடுறோம். அடுத்த மூணாவது நிமிஷத்துல தான் வீட்டு கூரையும் எரிந்து சாம்பலாகுன்ற சிந்தனை இங்க பலருக்கும் கிடையாது. உலகத்தில் எங்கு அநீதி நடக்கிறதோ அநியாயம் நடக்கிறதோ அதை கண்டு நீ கோபப்படுவேயானால் நீயும் என் தோழனே என்று சொல்கிறார் புரட்சியாளர் சேகுவேரா. தமிழ் தேசிய அரசியல் நம்ம பேசுறோமே, இந்த தமிழ் தேசிய அரசியல்னா என்னன்னு பலரும் கேட்குறாங்க. தமிழ் தேசிய அரசியல்னா என்ன? நாடு தமிழ்நாடு, தேசம் தமிழ் தேசம். இங்கு வாழும் மக்களுக்கான மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதனை கொண்டு வாழுகின்ற பெருமைமிக்க வாழ்வு, பெண்ணிய உரிமை, பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம், மண் வளம், மலை வளம், கடல் வளம், இவை எல்லாவற்றையும் காப்பது. இவற்றிற்கெல்லாம் ஒரு அரசியல் இருக்கிறது என்றால் அது தமிழ் தேசிய அரசியல். திராவிட அரசியல்னு சொல்றாங்கல்ல, அது என்ன திராவிட அரசியல்? பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதி இழிவு, தீண்டாமை, மதுமத போதை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பெண்ணி அடிமைத்தனம், கனிம வளங்களை சுரண்டுவது, அடுத்தவர் சொத்துக்களை அபகரிப்பது, கஞ்சா விநியோகம், பெண்கள் பாலியல் வன்கொடுமை, தமிழர் வரலாற்றை அழிப்பது போன்ற ஆக்கப்பூர்வமாக தமிழ்நாட்டை சீரழிப்பது திராவிட அரசியல். அறிவார்ந்த எனது சொந்தங்களே, கடந்த அறுபது எழுபது வருஷமா இவங்க ஆண்டு தமிழ்நாட்டில் ஊழல் லஞ்சம் மட்டும்தான் பெருக்கி பெருக்க தவிர தமிழ்நாடு எந்த ஒரு வளர்ச்சி பாதைக்கும் போக கிடையாது. இப்போ கோயம்புத்தூரில் ஒரு மேம்பாலம் கட்டியிருக்காங்க. அந்த மேம்பாலம் ஆசியாவிலே மிக நீண்ட மேம்பாலம், தமிழ்நாட்டின் மிக நீண்ட மேலம் மேம்பாலம்னு அறிவிச்சிருக்காங்க. பத்து புள்ளி ஒரு கிலோமீட்டரு அந்த மேம்பாலத்தினுடைய நீளம். அந்த பத்து புள்ளி ஒரு கிலோமீட்டர் மேம்பாலத்துக்கு ஒரு கிலோமீட்டருக்கு பதினேழு கோடி தான் செலவு பண்ணணும்னு சொல்லி அரசாங்கம் கணக்கு காட்டுது. ஒரு கிலோமீட்டருக்கு பதினேழு கோடினா பத்து புள்ளி ஒரு கிலோமீட்டருக்கு அதிகபட்சம் இரநூறு கோடி கணக்கு காட்டலாம். ஆனால் இவங்க எவ்வளோ கணக்கு காமிச்சிருக்காங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது கோடியை கணக்கு காமிச்சிருக்காங்க இந்த திராவிட மாடல் அரசு. அப்போ ஒரு மடங்குக்கு பத்து மடங்கு நூறு மடங்கு வந்து இவங்க ஊழல் பண்ணுறாங்கிறது தெளிவாக தெரியுது. ஏன் அந்த வந்து இப்போ ஜிடி போ ஜிடி நாயுடுன்னு சொல்லிட்டு ஒரு அந்த மேம்பாலம் பேர் வச்சுருக்காங்களே, ஏன் தமிழ்நாட்டில் வந்து ஒரு தமிழர்கள் யாருமே கிடையாதா? தமிழ்நாட்டுக்கு வரலாற்றில் யாருமே இல்லையா? ஜிடி நாயுடு என்ன கண்டுபிடிச்சாரு? ஜிடி நாயுடு என்ன கண்டுபிடிச்சாருன்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு விஞ்ஞானியே பிறக்கல. ஏன்னா அவர் எதுவுமே கண்டுபிடிக்க கிடையாது. அப்படிப்பட்ட ஆளுக்கு ஜிடி நாயுடுன்னு சொல்லி ஒரு பெயர் வச்சிருக்காங்க. ஏன் நம்ம முன்னோர் வ உ சிதம்பரனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் தமிழ்நாட்டின் விடுதலைக்காக, இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடி இரட்டை ஆயுள் தண்டனை பெற்று இந்த மண்ணின் விடுதலைக்காக செக்கிழுத்தார். இந்த மண்ணின் விடுதலைக்காக செக்கிழுத்தார், கல் உடைச்சார். ஆனால் அவரோட பேர் வைக்கலாம்ல. அப்போவே அவரோட சொத்து மதிப்பு ஐம்பதாயிரம் ரூபாய். அவர் வழக்கறிஞர், அவருடைய அப்பா வழக்கறிஞர், அவர் தாத்தா வழக்கறிஞர். இப்படி காலங்காலமாக நல்லா செல்வ செழிப்போடு இருந்த அவர் இந்த மண்ணின் விடுதலைக்காக அவரோட சொத்து பத்தெல்லாம் விற்று இந்த மண்ணின் விடுதலைக்கு கப்பலை வாங்கி விட்டார். ஆனால் அதுக்கப்புறம் வந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் அந்த கப்பலை விற்று அவரோட சொத்து பத்தை ஏற்றிக்கிட்டு போயிட்டார். ஏன் நம்ம ஐயா வஉசி பேர் வச்சிருக்கலாம், ஆனால் அதை வைக்க கிடையாது. தமிழர் வரலாற்றை எல்லாத்துலேயுமே அழிக்கிறானுங்க. இப்போ அரசு பேருந்து போகுது, அந்த அரசு பேருந்தில் தமிழ்நாடுன்ற வார்த்தையே கிடையாது. இதற்கு முன்னாடி தமிழ்நாடுன்ற வார்த்தை இருந்தது, இப்போ தமிழ்நாடுன்ற வார்த்தையை தூக்கிட்டான். அடுத்தது இன்னும் கொஞ்ச நாளில் திராவிட நாடுன்ற மாதிரி பேரை மாற்றிடுவாங்க. ஆனால் நம்ம மக்களுக்கு தான் வந்து இன்னமும் அறிவுன்றது கொஞ்சம் கூட கிடையாது. திரும்ப இந்த திராவிட கட்சிகளுக்கே ஓட்டு போட்டு இன்னமும் நம்ம இப்படி அவங்களுக்கு அடிமையாகவே இருந்துட்டு இருக்கோம். நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சின்ன வேலையை எங்கள் அரூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவை பார்க்க போனேன். என்னோடய பர்சனல் வேலையை போய் பார்க்க போனப்போ அவர் சொல்கிறாரு, நாடாளுமன்ற தே தேர்தலில் எங்கள் ஊரில் முந்நூற்றம்பது ஓட்டு பக்கம் நான் வாங்கி கொடுத்தேன். மூவாயிரம் ஓட்டில் முந்நூற்றம்பது ஓட்டு பக்கம் வாங்கி கொடுத்தேன். அந்த ஓட்டு வாங்கி கொடுத்ததுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, ஒன்று நீ திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணு, இல்லையா அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணு, ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் நீ எதுக்கு சீமான் பக்கம் போகிற அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு அதிமுக எம்எல்ஏ தொடர்ந்து இரண்டு முறை எம்எல்ஏ இருந்தவர் அரூர் சட்டமன்ற தொகுதி, அவர் சொல்கிறாரு ஒன்று திமுகவுக்கு வா, இல்லைன்னா அதிமுகவுக்கு போ, ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் எதுக்கு நீ வந்து சீமான் பக்கம் போகிற அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாரு. மக்களே அப்போ சிந்திச்சு பாருங்க. அப்போ திராவிடம்ன்றது எல்லாம் ஒன்று தான். ஒன்று திமுக அதிமுக, இவங்க ரெண்டு பேர் தான் மாற்றி மாற்றி ஆட்சி பண்ணணுமே தவிர மூன்றாவதாக யாரும் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினச்சி தான் இவனுங்க இவ்வளோ தூரம் சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்கானுங்க.
இப்போ வர அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் அக்கா மேனகா அவர்களுக்கு ஏற்கலப்பை விவசாய சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் இப்போ ஒருத்தராக இருக்கிறோம். அந்த ஒருத்தர் வந்து இப்போ முப்பத்தாறு லட்சம் ஓட்டாக மாறி இருக்கு. இந்த முப்பத்தாறு லட்சம் சீமானம் கட வர இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு கோடி சீமானா மாறி நிற்போன்றதை சபதம் எடுத்து ஒருவர் பத்தாவோம், பத்து நூறாவோம், பகைவர் நடுங்கும் படையாவோம். படையை பெருக்கு தடையை நொறுக்கு இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு. விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. இங்கே விதைத்தவனும் விழித்துக் கொண்டிருக்கிறான், விதைகளும் விழித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.
நாம் தமிழர்.